அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு தமிழில் 85,000 பேர் தேர்ச்சி பெறவில்லை. இப்போ முதுகலை ஆசிரியர் தேர்வு நடைபெற்று ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேலையில் சேர தேர்வு எழுதியவர்களில் 85,000 பேர் தமிழ் பாடத்தில் ஃபெயில் ஆகியுள்ளனர். இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் நம்ம கொண்டாந்துருக்காங்க. அதை பாஸ் பண்ணால் தான் மற்ற சப்ஜெக்ட் வேல்யூஷன் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிற மாணவர்கள் தமிழில், ஏன்னா மற்ற மாவட்டத்தில் மாநிலத்தில் சேர்ந்தவங்க நம்ம இடத்த வந்து பிடிக்கிறாங்கன்றதுக்காக தான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை வந்து கொண்டாந்தாங்க. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து 85,000 பேர் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா, தமிழக அரசு மேல்நிலை பள்ளிகளில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் ஆகிய பணியிடங்களுக்கு 1996 பேரை தேர்வு செய்ய கடந்த ஆகஸ்ட் 12இல் தேர்வு நடந்தது. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் 2.36 லட்சம் பேர் தேர்வு எழுதினர். முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் கட்டாய தமிழ் பாட தேர்வில் 85,000த்திற்கும் அதிகமானோர் ஃபெயில் ஆகியுள்ளனர். தமிழகத்தில் அரசு வேலையில் சேர்பவர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிய வேண்டும் என்பதற்காக அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் 2022இல் தமிழ் தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டது. தமிழ் தேர்வில் மொத்தம் 50 மதிப்பெண் உண்டு. அதில் 20 மதிப்பெண் எடுத்தால் பாஸ் ஆகலாம். பாஸ் ஆனால்தான் பாடம் சார்ந்த விடைத்தாளை மதிப்பீடு செய்வார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, தமிழில் பாஸ் பண்ணால் தான் இப்போ டிஆர்பியில் வந்து Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, அதே மாதிரி history, economics, commerce, geography, physical education, director இந்த எஜுகேஷன் இந்த இதெல்லாம் இருக்குது. இந்த சப்ஜெக்ட்லாம் வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுத்தாலும் இந்த தமிழில் வந்து பாஸ் பண்ணால் தான் அந்த பேப்பரை வேல்யூஷன் பண்ணுவாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் புதுசாக எழுதுகிறவங்களுக்கு. அதனால் இந்த தமிழ் அப்படின்றது நம்ம தமிழ் தானா அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருந்துடக்கூடாது. பாடத்திற்கு வருடம் பூரா நீங்கள் வந்து படிச்சிட்ருக்கீங்க. நம்ம வந்து சப்ஜெக்டில் நல்ல மார்க் எடுக்கணுன்றத முழு ஆர்வத்தில் படிக்கிறீங்க. தமிழ் அப்படின்றத அலட்சியமாக விட்டுறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும். தமிழ் தேர்ச்சி பெற்றால்தான் நமக்கு வந்து சப்ஜெக்டில் வந்து வேல்யூஷன் நடக்கும், வேலைக்கு போக முடியும். அதனால் பிற மாநிலங்களை சேர்ந்தவங்க நமது தமிழ்நாட்டில் உள்ள போஸ்டிங்கில் அவங்க வந்து எடுத்துடுறாங்கன்றதுக்காக தான் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை கொண்டாந்துருக்குது. தமிழில் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவங்க அப்படின்றபோது தமிழ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை படித்து தமிழில் வெற்றி பெறணும் அப்படின்றத கருத்தில் கொள்ள வேண்டும். இத்தேர்வில் 85000 பேருக்கு மேல், அதாவது 36% பேர் 20 மார்க் கூட பெறாமல் தோல்வி அடைந்துள்ளனர். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது காம்படிட்டர் பாருங்கள், இதிலேயே வந்து நிறைய வந்து கட் ஆகுது. ஸோ 36%னா 100க்கு 36% வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிலே கட் ஆகுறாங்க. மீதி வந்து சப்ஜெக்ட் இதில் பாஸ் பண்ணி சப்ஜெக்டில் வர்றப்ப அதுக்கடுத்து அதில் மார்க்கை பொறுத்து போடுறப்ப ஓரளவுக்கு இப்போ சப்ஜெக்ட் நல்லா இருந்து தமிழில் ஃபெயில் ஆகிறவங்க இதில் தமிழ் இல்லைன்னும் போது அவங்க காம்படிட்டரில் வந்து கீழே கட் ஆகிடுறாங்க. ஸோ அது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து 36% பேர் 20 மார்க்கு கூட பெறாமல் தோல்வி அடைந்துள்ளனர். பிரதான பாடம் சார்ந்த தேர்வை இவர்கள் சிறப்பாக எழுதியிருந்தாலும் தமிழ் தோற்றால் அந்த விடைத்தாள்களை திருத்தப்படாது. அதனால் இவர்கள் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டு உள்ளனர். இந்த தேர்வை எழுதுபவர்கள் இளநிலை, முதுநிலை கல்வியியல் என குறைந்தது 3 பட்டங்கள் பெற்றவர்கள். இதற்கு மேல் எம்ஃபில், பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களும் தேர்வு எழுதியுள்ளனர். இதில் கட்டாய தமிழ் பாடத் தேர்வில் கேள்விகள் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் அளவில்தான் இருக்கும். அதிலும் 40% மதிப்பெண் எடுத்தால் எடுக்க முடியாமல் ஃபெயில் ஆகி இருப்பது கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது என்பது இந்த தகவல்படி நாம் தெரிஞ்சுக்கிறோம். தமிழகத்தில் தமிழை ஒரு பாடமாக கூட எடுத்து படிக்காமல் பள்ளி படிப்பை முடிக்கும் நிலையில் உள்ளது. தமிழை இரண்டாம் பாடமாக எடுத்தால் கூட பல தனியார் பள்ளிகளில் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இதனால்தான் இந்த நிலை அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பிரதான பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் கூட ஆசிரியர் பணியில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்கள் ஏற்கனவே வீணாகியுள்ளனர். முனைவர் என்கின்ற டாக்டர் பட்டம் பெற்றவர்களும் 5 பட்டங்களை பெற்றவர்களும் கூட தாய்மொழியான தமிழ் 20 மதிப்பெண் எடுக்க முடியாமல் தோல்வி அடைந்துள்ளனர். பெரும் அவமானம். நமது கல்வி முறை எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து உணரலாம். இவ்வாறு இந்த தகவல் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது என்பதை நான் இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்பு தலைவராக நான் இருக்கேன். இந்த தமிழ் அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு இன்னும் தமிழ் சார்ந்து, ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நம்ம வாழ்கிறோம், தமிழ் அப்படின்றத தெரியாத வாழக்கூடாது, நம்ம மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் நிறைய பேசிகிட்ருக்கோம், நிறைய மீட்டிங்கில் சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி எடுத்து பார்க்குறப்ப இது இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தமிழில் ஃபெயில் ஆகிறோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கே வந்து உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து தமிழில் வந்து நம்ம இதாகிறோன்றது எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு அச்சமாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஏன்னா பிற மாவட்டங்களில் பிற மாநிலங்கள்லாம் அவங்க மொழிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தராங்க. நமது மாவட்டத்தில் நமது மாநிலத்தில் இந்த நமது தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்மளுடைய உள் உணர்வுகள் அனைத்தையும் நமது மொழி வாயிலாக தான் நாம் வெளிப்படுத்த முடியும். இப்போ இந்த ஆசிரியராக நீங்கள் பணியாற்றும் போது தமிழ் வழியாக தான் நம்ம மாணவர்களுக்கு சொல்லித்தர முடியும். தமிழ் அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருக்கணும். தமிழ் படித்தவங்க மட்டும்தான் இல்லை, தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை பேரும் தமிழில் வந்து நம்ம வெற்றி அடையணும். தமிழ் மேலே பற்று கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த தமிழ் படிக்கிறதும் ஆர்வம் வரும் என்பதை இந்த பதிவு மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் நாங்கள் மாதந்தோறும் தமிழ் சார்ந்த நிகழ்வுகள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது Unique Academy அறக்கட்டளை நான் சேர்மனாக இருக்கேன். அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்திலையும் தலைவராக இருக்கேன். ஸோ அதனால் வந்து 31 ஆண்டுகளாக கல்வி பணியில் நான் வந்து கல்வித்துறையில் இருக்கேன். 30,000க்கும் மேற்பட்டவங்க என்கிட்ட படித்து பல்வேறு துறையில் பணியாற்றியிருக்காங்க. இப்படிலாம் வந்து அனுபவ ரீதியாக பார்க்கும் பொழுது தமிழில் வந்து நம்ம வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்ற நிறைய பேர் இந்த மாதிரி பாஸ் பண்ணாததுக்கு காரணம் தமிழ் மீது நாம் வந்து அலட்சியமாக இருந்தது தான். நம் தமிழ் தானே எப்படி ஒன்று பாஸ் பண்ணிடலான்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்க எப்படி கொஷின் கேட்டாலும் அதற்கு தயாராக வேண்டும் என்பதை நான் இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வர தேர்வுக்கு எப்பொழுது அந்த தேர்வு வரும் என்பதை காத்தில்லாமல் இப்பொழுதே அந்த தேர்வுக்கு நல்லா பயிற்சி பெறுங்க. இந்த டைம் தேர்வு எழுதி இந்த வெற்றி பெறாதவங்க அவங்களால முடியாதுன்றது ஒன்று கிடையாது. மீண்டும் முயற்சித்து நல்ல கல்வி அறிவை வளர்த்தி தமிழ் அறிவை வளர்த்தி தமிழில் வந்து நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுடைய பாடத்திலையும் நல்ல முயற்சி செய்து நல்ல மதிப்பெண் பெறுங்க, வெற்றி பெறலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிறுவனரும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்தின் தலைவரும் மான கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.